ப்ளீஸ் கொஞ்சம் கொஞ்சம் ஓரமாக.
மரம்
சார் நீங்க விட்டுருங்க, நீங்க
அண்ணே கொஞ்சம் மேலே வாங்கண்ணா.
கொஞ்சம் பின்னால் வாங்க.
கொஞ்சம் பின்னால் போங்க, கொஞ்சம் பின்னால் போங்க, பின்னால் போங்க. மேலே மேலே வந்துருங்க.
அண்ணா அண்ணா இங்கே நீங்கள் வந்துருங்க.
Madam Madam ஒரு நிமிஷம் மேடம்.
madam please madam.
Okay madam.
இவங்க வந்து சேர்மன் கிருஷ்ணகிரியில இருக்காங்க. உங்களுக்கு தாலுக் அத்தாரிட்டி இருக்கு, உங்களுக்கு ஃப்ரீ லீகல் எய்டு. உங்களுக்கு மற்ற இது கவர்மெண்ட் ஸ்கீம் ஏதான்னு தெரியணும், அதோட பெனிஃபிட்ஸ் வரணும், உங்களுக்கு அதோட நன்மைகள் கிடைக்கணும் அப்படின்னா கூட நீங்கள் வந்து டிஸ்ட்ரிக்ட் கோர்ட், இங்கே இருக்கிற தாலுக் என்ன கோர்ட் இருக்கீங்க பக்கத்தில் ஓசூர்லேயே வந்து டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்
ஓசூர் கோர்ட்ல, கிருஷ்ணகிரிலயும் இருக்கு கோர்ட்டு. உங்களுக்கு நியர்பை இருக்கிற இடங்கள்ல இருக்கிற கோர்ட்ஸுக்கும் வரலாம், இல்லை எங்களை தேடி வரலாம்.
வந்து அவங்க உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. உங்களுக்கு பட்டா வாங்குறது மற்றது எதுவாக இருந்தாலுமே வந்து நீங்கள் வந்து பெட்டிஷனை கொடுத்து பண்ணலாம். வேற ஏதானே உங்களுக்கு வேணுமா? என்ன இதான்னு சொல்லுங்க. என்ன வேணும்?
காசு.
பேமெண்ட்டே போடல மேடம் எங்களுக்கு.
NREGA madam, Mahatma Gandhi National Rural Employment Guarantee ஆக்ட்ல
4 மாசத்துக்கு
Rural employment 100 days
100 டேஸ்ல கடைசியா அக்டோபர் 4th week வரைக்கும் தான் மேடம் பேமெண்ட் வந்திருக்கு.
அது சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்கீம்.
சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருந்து பேமெண்ட் வரலிங்க madam. October we are pursuing, we are perusing madam, will follow and up.
காசு உபாசம் எப்படி மேடம் இருக்கிறது? காசு இல்லைனாக்கா எங்களுக்கு உபாசம் தானே.
இல்ல, அதுதான் இப்ப அங்கேருந்து வரணும், சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருந்து வரணும். அது வந்தோன்னு உங்களுக்கு கொடுத்துடுறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. அது கண்டிப்பாக அந்த பணம் உங்களுடையது உங்களுக்கு வந்துடும். சரிங்களா? அதுக்கு உண்டான ஏற்பாடுக்கு கலெக்டர் செஞ்சுட்டு இருக்கிறாரு. உங்களுக்கு கண்டிப்பா கிடைச்சிடும்.
100 ரூபாய் போட்டா எதுவுமே வராதுன்னு சொல்றாங்க. 100 ரூபாய் போடுறேன்னு சொல்லியிருக்காங்க.
100 ரூபாய் போறேன்னு சொல்றாங்க.
100 ரூபாய் போட்டா என்ன வருது மேடம்?
இல்லை, அது நம்ம பண்ற வேலை வந்து அதுக்கேற்ற மாதிரி தான் நம்ம வேலை கரெக்டான வேலை வந்து எடுத்துக்கிற மாதிரி பண்ணலாம்.
வந்துடும். அது உங்க குறையெல்லாம் எழுதி கொடுங்க. உங்க
நீங்க
300.
பாக்குறவங்க எழுதி அது ஃபார்வர்ட் பண்ணி
எழுதி கொடுங்க. நாங்க வந்து அது எங்களுக்கு சம்பந்தப்பட்டதா இருந்ததா, சட்ட பிரச்சனையா இருந்தா நாங்க அதை நாங்களே தீர்த்து கொடுப்போம். அப்படி இல்ல மற்ற குறைகள் சம்பந்தமாவும் நீங்க எழுதி கொடுக்கலாம்.
எழுதி கொடுங்க.
அது எந்த துறையோ அந்த துறைக்கு நாங்க அனுப்பி அதுக்கு வந்து நடவடிக்கை எடுக்கிறதுக்கு சொல்லுவோம்.
நாங்க அனுப்பி உங்களுக்கு ரிப்ளை கொடுப்போம். நீங்க வந்து பார்க்கலாம்.
சரிங்களா?
உங்களுக்கு ஹெல்ப் பண்றதுக்கு இங்கேயே வருவாங்க. வாலண்டியர்ஸ் வந்து கோர்ட்லயே இருப்பாங்க. பேராலீகல் வாலண்டியர்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்கள்ட்ட அவங்க உங்களுக்கு எல்லா உதவியும் பண்ணுவாங்க.
வாலண்டியர்ஸ் இருக்காங்க. அம்மா இப்ப ஹைகோர்ட்ல இருந்து இங்க வந்திருக்கிறாங்க. உங்க குறைகள்லாம் கேட்டுக்கிடணும், உங்களுக்கு நிவர்த்தி பண்ணி கொடுக்கணுங்கிறதுக்காக வந்திருக்காங்க.
சரி.
சரி.
கிருஷ்ணகிரி மாவட்ட நீதித்துறையின் சார்பாக வருக வருக என வரவேற்கின்றோம்.
It is with profound honor and immense pride of judiciary, we cordially welcome our Lordship, the paragon of jurisprudence, the luminary of legal fraternity, and leadership, members of the bar, government officers of various departments, court staffs, and common public here on the momentum of the occasion, race and the glory.
தமிழ்தாய் வாழ்த்து.
கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சியர் அவர்களையும் மாவட்ட வன காப்பாளர் அவர்களையும் பொது பணித்துறை நிர்வாகிகள், மாநில நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள், கிராமப்புற வளர்ச்சி திட்ட நிர்வாகிகள் அனைவரையும் வருக வருக என்று இருகரம் கூப்பி வரவேற்கிறேன். இன்று இந்த விழாவிற்கு மிக குறுகிய நடவடிக்கை மேற்கொண்ட கிருஷ்ணகிரி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அவர்களுக்கும் போக்குவரத்து நெரிசலை கட்டுப்படுத்தி விழா மேடைக்கு வர வழியமைத்து கொடுத்த இந்த அருமையான சந்தர்ப்பத்தில் மரம் நடுவது என்பது நமது நாட்டிற்கு பசுமையான ஆரோக்கியமான எதிர்காலத்தை பாதுகாக்க நடுவது நமது வருங்கால சந்ததிக்கு நாம் சேர்த்து வைக்கும் உண்மையான சொத்தாகும். இக்காலகட்டத்தில் இயற்கையின் அமைதியான அரங்கு. இதற்காக நமது இலவச சட்ட உதவி சேவை மையங்கள் தக்க நடவடிக்கைகள் மேற்கொண்டு வருகிறது. இன்றைக்கு நிகழ்வு பெறும் மரம் நடும் விழாவிற்கு மட்டுமல்லாமல் ஒரு புதிய மாற்றத்திற்கான தொடக்கமாக நாம் கருத வேண்டும். இது போன்ற முயற்சிகளில் தொடர்ந்து எங்களுக்கு வழிகாட்டி எங்களை வழிநடத்த வேண்டும் என்று மாண்புமிகு
தோள்களில் சாரல் மணிகளில் குங்கும சந்தன குழந்தைகளால் நின்று பொலியும் தருக்கை செடிகள் நித்தில கொடிகள் செல்வங்கள்.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். பெரும் மதிப்பிற்குரிய
நாம வாழ்றதுக்கு
75 கிலோ ஆக்சிஜன் வேணும் ஒரு வருடத்துக்கு. ஒரு மரம் வந்து 8 கிலோ ஆக்சிஜன். அதை விட விஞ்ஞானபூர்வமா 2 மரங்கள் இருந்தா போதும்னு சொல்றோம். 2 மரம் இருந்தா ஆலமரம், வேப்ப மரம், புங்க மரம், இதெல்லாம் உங்களுக்கு வந்து போன்சாய் மாடலே வந்து கொடுக்குது. வீட்டுல இருக்கிற உறுப்பினர் நல்லா சமைச்சு கொடுத்தா மட்டும் ஒரு பங்கு பெண்பா வந்து தூய்மையா வச்சுக்கணும். நம்ம எவ்வளவு தூய்மையா இருக்கிறோம், நம்ம எவ்வளவு அழகா இருக்கிறோமோ அது வந்து யாருக்குமே உதவியான வர காலம் தர முடியாது, சென்னையில வர காலம் அது வந்து பொதுவானது. அதே மாதிரி வாட்டர் பொதுவானது, யாருக்குமே தெரியும். ஸோ எல்லாருமே வந்து நீங்க இந்த மூன்று ஒரு ஒரு நேச்சுரல் ரிசோர்சஸ் சொல்லக்கூடிய தண்ணி, நீர், காற்றை மாசுபடுத்துறது ஒரு கிரைம். அது வந்து இன்டைரக்டா படுகொலை. இந்த நாட்டையும் வளர்த்து, இந்த நாட்டையும் மண்ணையும் நீரையும் காற்றையும்.
Felicitate our Honorable Lordship with a shawl. May I now request our Honorable May I request Honorable Thank you, Lordship. May I request the Chief? May I now request
நன்றி. Hosur bar association. Hosur bar association வழக்கறிஞர் பெருமக்களுக்கு நன்றி. அடுத்ததாக.
விஜய், இந்த பக்கம்
அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நடுதல் மற்றும் அதனை பேணி பாதுகாத்தல் என்பது எத்தனை முக்கியமானது என்பதை நாம் ஒவ்வொருவரும் அறிந்திருக்க வேண்டும். மரங்கள் காற்றின் தரத்தை மேம்படுத்துகின்றன. ஒளிச்சேர்க்கை செயல்பாட்டின் போது மரங்கள் கார்பன் டை ஆக்சைடை எடுத்துக்கொள்கின்றன. நாம் சுவாசிக்க வேண்டிய ஆக்சிஜனை உற்பத்தி செய்கின்றன. நாம் முதலில் காடுகளை அழித்து கட்டிடங்கள், தொழிற்சாலைகள் ஆகியவற்றை கட்டினோம். பிறகுதான் மெதுவாக அறிந்து கொண்டோம். அதுவும் மிகவும் கடினமான முறையில். மரங்களை அழிப்பதால் காலநிலை மாற்றம், பருவநிலை மாற்றம், பூமி வெப்பமயமாதல், காற்று மாசுபடுதல் ஆகியவற்றை அங்க உள்ளோம். தற்போது நமக்கு விழிப்புணர்வு தேவைப்படுகிறது. காற்றிலிருந்து கார்பன் டை ஆக்சைடை அகற்றுவதன் மூலம் காடுகள் நிலப்பரப்பு கார்பன் மூழ்கிகளாக செயல்படுகின்றன. அதாவது அவை வேர்கள், தண்டுகள், கிளைகள் மற்றும் இலைகளை உள்ளடக்கிய உயிரி வடிவில் அதிக அளவு கார்பனை சேமிக்கின்றன. மேலும் காற்றிலிருந்து தீங்கு விளைவிக்கும் மாசுக்களை அகற்றி நமது இயற்கையான காற்று வடிகட்டியாக செயல்படுகின்றன. மரங்கள் மீண்டும் இயற்கையாகவே வளர முடியாத பகுதிகளில் மரம் நடுவது வனப்பகுதியை மீண்டும் நிலைநாட்டவும் வன ஆரோக்கியத்தை மேம்படுத்தவும் உதவுகிறது. ஆகவே மரம் நடுவதும் அதனை பாதுகாப்பதும் நமது உயரிய கடமையாகும். தேசிய சட்ட சேவைகள் ஆணையம், அதாவது நால்சா மற்றும் தமிழ்நாடு சட்ட சேவைகள் ஆணையம் மற்றும் டிஸ்ட்ரிக்ட் லீகல் சர்வீசஸ் அத்தாரிட்டி ஆகியவற்றை பற்றி அறிந்து கொள்வது. உங்கள் ஒவ்வொருவருக்கும் சட்ட பிரச்சனைகள் மட்டுமின்றி உங்களுக்கு கிடைக்க வேண்டிய மத்திய மற்றும் மாநில அரசு திட்டங்கள் என்னென்ன, அவற்றை எவ்வாறு அடைவது என்பதை பற்றி அறிந்து கொள்ள உங்கள் மாவட்ட சட்ட உதவி மையத்தை நீங்கள் நாடலாம். மாவட்ட இலவச சட்ட உதவி உங்களுக்கு நீதிமன்றத்தில் வழக்காடுவதற்கு மட்டுமின்றி மற்ற அடிப்படை உரிமைகளையும் அரசிடமிருந்து பெற்றுத் தருகிறது என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் இனி நேரடியாக உங்களுக்கு கிடைக்க வேண்டிய மத்திய மாநில அரசு திட்டங்கள் பற்றி அறிந்து கொள்வதற்கும் அவை கிடைப்பதற்கும் நீங்கள் மாவட்ட
இந்த இலவச சட்ட உதவி மையத்தை அணுகலாம். அங்கு இருக்கும் நீதிபதிகள் உங்களுக்கு வழிகாட்டுவார்கள். நாம் ஒவ்வொருவருக்கும் இருக்க இருப்பிடம், உண்ண உணவு, உடுக்க உடை மற்றும் நம் குழந்தைகளுக்கு கட்டாய கல்வி என்பது அவசியம். குழந்தைகள் பொறுத்தவரை பாட புத்தகத்திலிருந்து colour pencil, crayons, school books, bag எல்லாவற்றையும் அரசாங்கம் கொடுக்கிறது என்பதை நாம் ஒவ்வொருவரும் தெரிந்து கொள்ள வேண்டும். இவ்வாறு பல நல்ல திட்டங்களை அரசு செயல்படுத்தி வருகிறது. அவற்றை நீங்கள் பயன்படுத்தி அதை பயன்படுத்தி முன்னேற வேண்டும் என்பதை நான் ஒரு வேண்டுகோளாக வைத்து உங்களுக்கு எனக்கு கொடுத்த இந்த ஆப்பர்ச்சுனிட்டிக்கு நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மட்டுமல்லாமல் பாதிக்கப்பட்ட ஒரு அரவணைப்போடு அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு.
இன்னைக்கு அதெல்லாம் பெரிய மரமா இப்போ கூட காலையில் ப்ரெஸ் நண்பர் பார்க்கும்போது கூட சொன்னாங்க, அவர் இருக்கான்னு கேட்டேன். ஆனால் இருக்கு சார். I was very much happy. நம்ம வந்து சுற்றிலும் மூங்கில் காடுகள், பெண்களும் வீடுகள் வாழ வேண்டும். அது நம்முடைய ஆரோக்கியத்துக்கு நல்லது, சுகாதாரத்துக்கு நல்லது. இந்த வாய்ப்பளித்த மேயர் சாருக்கும்.